எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து சன்னா வச்சு இந்த கொண்டக்கடலை இருக்க வெள்ளை கொண்டக்கடலை சன்னா, இது வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ குக்கரில் எட்டு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது குழம்பு பண்ணலாம். நான் வேக வச்சுட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடுகு வெந்தயம் போட்டிருக்கோம். அது வெடித்த உடனே கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம். முருங்கைக்காய் இருந்தால் கூட நீங்கள் ஒரு பாதி முருங்கைக்காய் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன். அப்புறம் நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான். இது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி சே வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சன்னா வேக வச்சு தண்ணி இதில் ஊற்றணும். இந்த அளவுக்கு போதும். வந்து கொண்டக்கடலை வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இதில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம போட்டு மூடி போட்டு வேக வச்சு வேகட்டும். கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து இப்போ முக்கால் பாசி வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கடலையை போட்டுக்கலாம். இது வந்து எட்டு நான் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு எட்டு விசில் வச்சுருந்தேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு, நல்லா சாஃப்டாக. இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். காலையில் ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த white சன்னாக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் சேர்ந்தாப்புல. அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், நம்மளோட சன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.